இங்க ஒரு நபருமே அரசு கஜானால இருக்கக்கூடிய மந்திரக்கல்லை எடுக்கிறதுக்காக கோட்டைக்குள்ளேயுமே யாருக்கு தெரியாமலேயுமே போகிறாரு. அந்த நபருமே மந்திரக்கல்லை எடுக்கக்கூடிய வரைபடத்தையுமே கையிலுமே வச்சிருக்கிறாரு. அந்த விலை உயர்ந்த மந்திரக்கல்லை எடுக்கணும்னா மூணு விதமான டிராப்பையுமே தாண்டி போனாதான் அந்த மந்திரக்கல்லையுமே எடுக்க முடியும். அந்த வரைபடத்திலுமே போட்டிருந்த மாதிரி இந்த நபரோட நிழலுமே அந்த வளையத்துக்குள்ள பட்டுச்சுன்னா அந்த நபருமே நசுங்கியுமே இறந்துருவாரு. இந்த நபருமே அந்த மந்திரக்கல்லை எடுக்கிறதுக்காக தீப்பந்தத்தை தலைக்கு மேல தூக்கியுமே அந்த இடத்த விட்டுமே இந்த நபருமே தப்பிச்சு போயிடுறாரு. ரெண்டாவது இடத்துலயுமே இந்த நபர் அந்த வளையத்து மேல கால் வைக்காமலே போகணும். இந்த நபருமே காலை வச்சிடறாரு. அங்க இருந்த சிலைகள்ல உள்ள கத்திகளுமே அந்த சிலைகளுமே நவுந்து சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த நபருமே வெட்டுறதுக்காகவுமே வருது. இந்த நபருமே அந்த சிலைகள்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியும் அந்த மந்திரக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலயுமே வந்து நின்னுறாரு. மூணாவதா அந்த மந்திரக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல ஒரு டிராப்புமே இருக்கு. ஆனா பத்தி அந்த மேப்லயுமே போடாம இருக்குது. இந்த நபருமே அதுக்கெல்லாம் பயப்படாம அந்த இடத்துலயுமே நடந்துமே போறாரு. அங்க உள்ள படிக்கட்டு எல்லாமே சரிஞ்சு கீழேயுமே விழுந்துருது. இந்த நபருமே அங்கிருந்து தப்பிச்சு எப்படியும் அந்த மந்திரக்கல்லையுமே எடுத்துறாரு. இந்த நபருமே அங்க இருக்கிற மந்திரக்கல்லையுமே எடுத்துறாரு. ஆனா பாதாளத்துல இருக்கிற தேள்கிட்டயுமே மாட்டிடுறாரு. இந்த நபருமே அவரோட கையில வச்சிருந்த மந்திரக்கல்ல காமிச்சதுமே அந்த தேளெல்லாம் பயந்துமே ஓடிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.